Hello friends, welcome back to mummy kitchen. Today mummy கிச்சனில் ரொம்ப சூப்பரான கருப்பு சுண்டைக்கடலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் புளிக்குழம்பு அப்படின்னாலே பிடிக்க மாட்டேது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீக்லி கண்டிப்பாக ஒன் டைம் அதுவும் கருப்பு சுண்டைக்கடலை குழம்பு வந்து வச்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் நல்லா சூடானோன்னா நல்லெண்ணெய் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வரட்டும். கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன். சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கூடவே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அது கூடவே 3 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே இந்த சைடு நம்ம வந்து புளி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம். கருப்பு கொண்ட கடலை சேர்த்து 3 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த கொண்ட கடலையை வந்து நம்ம இது கூட சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அரை டீஸ்பூன் வந்து ஆயிலோட சேர்த்து மிளகாய்த்தூளை வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா ஃபுல்லாக வந்து வதங்கிருச்சான்னு சொல்லி செக் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக அப்படியே எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக வந்து 20 மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எல்லாம் வந்து கத்திரிக்காய்லாம் வெந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணேன். கரெக்டாக எல்லாம் வந்து வெந்து வந்துருச்சு. ஸ்மெல்லும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு டேஸ்ட்லேயும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன் டைமாக வந்து இந்த கருப்பு கொண்டக்கடலை குழம்பு நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து புளிக்குழம்பு அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு பிடிக்காது. யாராக இருந்தாலும் புளிக்குழம்பா வேணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து தயிர் சாதம் தான் சேர்த்து கொடுப்போம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து கருப்பு கொண்டக்கடலை செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு டேஸ்ட்லேயும் இருக்கும்.
ஸோ நம்ம ஹோட்டல்லலாம் போனோம்னா இந்த மாதிரி தான் வந்து கருப்பு சுண்டைக்கல்ல தான் வந்து குழம்பு வைப்பாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அந்த ஒயிட் ரைஸுக்கு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஹோட்டலுக்கு போனேன்னா வந்து இந்த மாதிரி சாதம் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.